எஸ்ஆர்எம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கல்வி நிறுவனம் தமிழ் பேராயம் ஒருங்கிணைக்கும் சொல் தமிழா சொல். எஸ்ஆர்எம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கல்வி நிறுவன தமிழ் பேராயம் எஸ்ஆர்எம் கல்வி நிறுவன வேந்தர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்களால் 2010ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை தமிழ் பேராயம் தலை சிறந்த எண்ணற்ற தமிழ் பணிகளை ஆற்றி வருகிறது. தமிழ் அருள் சுனைஞர் சான்றிதழ் படிப்பு, வள்ளலார் சான்றிதழ் படிப்பு முதலானவற்றோடு பல லட்சம் மதிப்பிலான தமிழ் பேராய விருதுகள் வழங்குதல், அரிய நூல்களை வெளியிடுதல், பன்னாட்டு தேசிய மாநாடுகளை ஒருங்கிணைத்தல் என பல்வேறு சிறந்த பணிகளை ஆற்றி வருகிறது. தமிழ் பேராயம் வழி மாணவர்களின் ஆற்றலை வெளிப்படுத்த பல்லாயிரம் மாணவர்களை கொண்ட பாரிவேந்தர் மாணவர் தமிழ் மன்றம் செயல்பட்டு வருகிறது. அரும்பணிகள் பல ஆற்றி வரும் தமிழ் பேராயம் இதன் தொடர்ச்சியாக கல்லூரி மாணவர்களுக்கான பேச்சாற்றலை அங்கீகரிக்கும் நோக்கத்தில் சொல் தமிழா சொல் 2025 என்னும் தலைப்பில் மிக பிரம்மாண்டமான பேச்சுப் போட்டியை தற்போது ஏற்பாடு செய்துள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியை உள்ளடக்கி 9 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு இப்பேச்சு போட்டி பல்வேறு கல்லூரிகளில் நடத்த திட்டமிடப்பட்டது. 6வது மண்டலத்திற்கான பேச்சுப் போட்டி மதுரை தியாகராஜர் கல்லூரியில் மிக சிறப்பாக நடைபெற்றது. 350க்கும் மேற்பட்ட மாணவர்கள், 6 நடுவர்கள் என மிக பிரம்மாண்டமாக மதுரை மண்டல போட்டி நடைபெற்றது. பல சுற்றுகளாக நடைபெற்ற இப்போட்டிகளில் காந்தி கிராமிய பல்கலைக்கழகம் சி டிக்சன் முதல் பரிசு பெற்று ரூபாய் 1 லட்சம் வென்றார். மதுரை அமெரிக்கன் கல்லூரி எம் ஹெப்சிபா இரண்டாம் பரிசு 75,000 ரூபாய் வென்றார். மூன்றாம் பரிசு திண்டுக்கல் எம்.வி. முத்தையா அரசு கலைக்கல்லூரி வி பவித்ரா 50,000 ரூபாய் வென்றார். இப்போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ்களை தமிழ் பேராயம் தலைவர் கரு நாகராசன் வழங்கி சிறப்பித்தார். வெற்றியாளர்களில் முதல் 4 மாநில அளவிலான இறுதிப் போட்டியில் பங்கேற்க தகுதி பெறுவர். போட்டிகளில் வென்றோருக்கான பரிசுத் தொகை மாநில அளவிலான இறுதிப் போட்டியன்று வழங்கப்படும்.
எப்போதுமே மாணவர்களுடைய வளர்ச்சியிலே மிகுந்த அக்கறையும் ஆர்வமும் காட்டக்கூடியவர்கள். எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் படிக்கின்ற மாணவர்களுடைய ஆற்றலை வளர்ப்பதற்காகவே பாரிவேந்தர் மாணவர் தமிழ் மன்றம் என்ற ஒரு மன்றத்தை தோற்றுவித்து அந்த மாணவர்களுக்கு பல்வேறு திறமைகளை வளர்ப்பதற்கான வாய்ப்புகளை உண்டாக்கும் விதத்தில் எவ்வாறு கவிதை எழுதுவது, எவ்வாறு பேசுவது, எவ்வாறு நாடகம் தயாரிப்பது, நடிப்பது என்பது போன்ற பல்வேறு கலைத்திறன்களை அவர்கள் வளர்ப்பதற்கு உதவும் விதத்தில் அதற்கு உரிய பயிற்சியாளர்களை அழைத்து நாங்கள் பயிற்சி கொடுத்து அந்த பயிற்சியில் பெற்ற அனுபவத்தின் மூலமாக அந்த மாணவர்கள் பல்வேறு திறன்களிலே விளங்கி கொண்டிருக்கின்றார்கள். பாரிவேந்தர் மாணவ மன்றம் மூலமாக பயிற்சி பெற்ற பல மாணவர்கள் மாவட்ட அளவில் மட்டுமன்றி மாநில அளவிலும் கூட போட்டிகள் பரிசு பெற்று வருகின்ற காட்சியை வேந்தர் அவர்கள் பார்க்கின்ற பொழுதுதான் நம்முடைய பல்கலைக்கழகத்தில் படிக்கின்ற மாணவர்களுக்கு தரக்கூடிய இந்த வாய்ப்பை போன்று தமிழகத்திலே உள்ள அனைத்து கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களில் படிக்கின்ற மாணவர்களுடைய பேச்சு திறமையை அறிந்து அதை ஊக்குவிக்க வேண்டும் என்ற ஒரு உன்னதமான உயர்ந்த நோக்கத்தோடு தான் சொல் தமிழா சொல் என்ற ஒரு பேச்சு போட்டியை முதன் முதலாக இந்த ஆண்டு தொடங்கியிருக்கின்றோம். உண்மையிலேயே இந்த பேச்சு போட்டியானது முதல் மண்டலமாகிய சென்னை மண்டலத்தில் நடந்தபோது அதிலே பங்கேற்று பேசிய மாணவர்களோடு பேசிய பேச்சு இதெல்லாம் பார்த்தபோது எனக்குள்ளே நான் நினைத்தேன், நகரத்திலே உள்ள மாணவர்களுக்கு பல்வேறு வாய்ப்பு வசதிகள் இருக்கின்றன, அதனால் அவர்கள் தலைப்பை எந்த தலைப்பு கொடுத்தாலும் பேசும் அளவிற்கு தங்களை தகுதிப்படுத்திக் கொள்கிறார்கள். ஆனால் தமிழகத்தின் பிற மண்டலங்களில் நடைபெறுகின்ற பேச்சு போட்டியில் மாணவர்கள் இவ்வாறு இருப்பார்களா என்று நான் நினைத்ததுண்டு. என்னுடைய எண்ணம் 100க்கு 100 தவறு என்று நானே நினைக்கின்ற விதத்தில் ஒவ்வொரு மண்டலத்திலும் நடக்கின்ற பேச்சு போட்டியிலே பங்கேற்கின்ற மாணவர்கள், மாணவியர்கள் தங்கள் ஆற்றல்களை வெளிக்காட்டுகின்ற விதத்தில் நாங்கள் வியந்து போகின்றோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த பேச்சு போட்டி தமிழகத்தில் நடைபெறுகின்ற மற்ற பேச்சு போட்டிகளிலிருந்து வித்தியாசமானது. 3 சுற்றாக இந்த பேச்சு போட்டியை நாங்கள் நடத்துகிறோம். முதல் சுற்று யாரெல்லாம் இந்த போட்டியில் பங்கேற்பதற்கு பதிவு செய்திருக்கிறார்களோ அவருடைய மின்னஞ்சலுக்கு 6 தலைப்புகளை முதல் நாள் அறிவிக்கின்றோம். அந்த 6 தலைப்புகளில் ஏதேனும் ஒன்று குழுக்கள் அடிப்படையிலே அவர்கள் தேர்வு செய்து அதில் பேச வேண்டும். இந்த முதல் சுற்றில் வேண்டுமானால் 6 தலைப்பையும் தயாரித்து கொண்டு அந்த மாணவர்கள் பேசலாம். ஏன்னால் ஒரு நாளைக்கு முன்னாலே தலைப்பு தெரியும். ரெண்டாவது சுற்று என்பது 5 மணித்துளிகளுக்கு முன்பாகத்தான் தலைப்பு தெரியும் அவங்களுக்கு. 5 மணித்துளிகளுக்கு முன்பாக தலைப்பை தெரிந்து கொண்டு அந்த தலைப்பிற்கு ஏற்ப தங்களை தயாரித்து கொண்டு பேசக்கூடிய ஆற்றல் முதல்ல மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிற மாணவர்களுக்கு இங்கே வாய்ப்பே இல்லை, அவசியம் பங்கேற்கவே முடியாது. ரெண்டாவது, ஏதோ சில விஷயங்களை தெரிஞ்சுட்டு பேசலாம் அப்படின்னு வர்ற மாணவர்கள் இங்கே பங்கேற்க முடியாது. நாங்கள் நாட்டை பற்றி, மொழியை பற்றி, பண்பாட்டை பற்றி, அரசியலை பற்றி, தேசத்தை பற்றி, அந்தந்த மண்டலங்களுடைய சிறப்புகளை பற்றி நாங்கள் தலைப்பு தர்றோம். எனவே இந்த தலைப்புகளை எல்லாம் உணர்ந்து உள்வாங்கி கொண்டு அந்த 5 மணித்துளிக்குள் தன்னை தயார்படுத்தி கொண்டு பேசுவது எல்லோருக்கும் இயல்பானதல்ல. எத்தனை பேராசிரியர்கள் இவ்வாறு பேசுவார்கள்னு சொல்ல முடியாது. ஆனால் மாணவர்கள் மிக அருமையாக பேசினார்கள், பேசுகின்றார்கள். அதைவிட கடுமையான ஒரு சோதனை மூன்றாவது சுற்று. ஒரு நிமிடத்திற்கு முன்பாகத்தான் அவர்களுக்கு தலைப்பு தெரியும், என்ன தலைப்பு என்பது. அந்த ஒரு நிமிடத்திற்கு முன்பாக தரக்கூடிய தலைப்பை உணர்ந்து கொண்டு அதை வெட்டியும் ஒட்டியும் பேசணும். இன்றைய இளைஞரிடம் நாட்டுப்பற்று வளர்ந்திருக்கிறது அப்படின்னு ஒரு பையன் பேசுவான், வளரவில்லை அப்படின்னு இன்னொரு பொண்ணு பேசுவாங்க. அரசியல் தலைவர்கள் இளைஞர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கின்றார்கள் அப்படின்னு ஒரு பையன் பேசுவான், எடுத்துக்காட்டாக இல்லை என்று இன்னொருத்தன் பேசுவான். புதிதாக அரசியல் கட்சிகள் தொடங்கப்படுவதற்கு காரணம் தன்னலமா பொதுநலமா, அது மாதிரி பல தலைப்புகள் நடக்கும். ஒரு நிமிஷத்துக்கு முன்னால் இந்த தலைப்பை உணர்ந்து கொண்டு உள்வாங்கி கொண்டு தன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டு மிக அற்புதமாக பேசுகிறார்கள். அப்படி இதுவரைக்கும் 5 மண்டலங்களில் பேச்சு போட்டிகள் நடைபெற்றிருக்கின்றன.
ஆறாவது மண்டலமாக வரலாற்று சிறப்புமிக்க மதுரை மாநகரில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த சிறப்பிற்குரியது. பாண்டிய மன்னனிடம் கண்ணகி நீதி கேட்டு பெற்ற வரலாற்று சிறப்புமிக்க மாநகரம். எனவே இந்த மாநகரத்தில் நிச்சயமாக மற்ற மண்டலங்களை காட்டிலும் வித்தியாசமாக இருக்கும் நாங்கள் எதிர்பார்த்தோம். நாங்கள் எதிர்பார்த்தது போலவே இருக்கிறது.
எத்தனை பேர் கலந்துக்கிறாங்க சார்?
அது சொல்கிறேன், இதுக்கு முன்னால் நடந்த மண்டலங்களில் ஒரு 150, 160 பேர் கலந்துட்டாங்க. இப்போ இது வரைக்குமே 200 பேருக்கு மேலே பதிவு செஞ்சுருக்காங்க. இன்னமும் வந்துக்கிட்டு இருக்காங்க. எப்படியும் ஒரு 300 பேருக்கு குறையாம மதுரை மண்டலத்தில் பங்கேற்பார்கள் என்று நான் நினைக்கின்றேன். அதுவும் தியாகராஜர் கல்லூரி தமிழகத்தினுடைய தலைசிறந்த பேச்சாளர்களை எல்லாம், தமிழ் அறிஞர்களை, கவிஞர்களை எல்லாம் உருவாக்கிய பாரம்பரிய சிறப்புமிக்க தியாகராயர் கல்லூரியில் இந்த பேச்சு போட்டி நடைபெறுவது இந்த போட்டிக்கு மேலும் சிறப்பு சேர்ப்பதாக நான் கருதுகின்றேன். நான் மாணவர்கள் மாணவியர் பேசுகின்ற பேச்சையெல்லாம் பார்த்துவிட்டு வந்தேன். மிகச்சிறப்பாக பேசுகின்றார்கள். தலைப்பை உணர்ந்து கொண்டு ஒரு பேராசிரியருக்கு இணையாக சில நேரங்களில் நானும் ஒரு பேராசிரியர் தான், பேராசிரியரால் பேச முடியுமா என்று வியக்கின்ற விதத்தில் மாணவிகள் பேசுகின்றார்கள். உண்மையிலேயே எந்த நோக்கத்தோடு இந்த பேச்சு போட்டி வேந்தர் அவர்கள் அறிவித்தார்களோ அந்த நோக்கம் 100 விழுக்காடு நிறைவேறி இருக்கின்றது என்று நாங்கள் சொல்லுகின்ற விதத்தில் மாணவர்கள் மிக அருமையாக பேசுகின்றார்கள். எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை, தமிழ்நாட்டில் வந்து தரமான பேச்சாளர்கள் வந்து குறைந்து வருகின்றார்கள் என்று நினைப்பவர்களை நான் ஒருத்தன். ஒரு காலத்தில் வந்து தரமான இலக்கியத்தோடு பேசக்கூடிய அரசியல் பேச்சாளர்கள் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த நிலை குறைஞ்சி வருது. இலக்கியம் படிக்காமல், அரசியல் தெரியாமல், வரலாற்று சிறப்பு தெரியாமல், அந்தந்த காலத்தினுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப பேசக்கூடிய பேச்சாளர் தான் இன்றைக்கி அதிகமாக இருக்காங்க. ஆனால் அந்த குறையை போக்குகின்ற விதத்தில் ஒரு ஆரோக்கியமான சிந்தனை தெளிவுள்ள பேச்சாற்றல் மிக்க நம்முடைய கலாச்சாரம், நாகரிகம், பண்பாடு இதையெல்லாம் உணர்ந்த அரசியல் விழிப்புணர்ச்சி பெற்ற ஒரு பேச்சாளர் பரம்பரை வருங்காலத்தில் உருவாக போகிறது. இந்த கிராமப்புறத்தைச் சேர்ந்த மாணவர்கள் மாணவிகள் பங்கு பெற்றிருப்பார்களான்னு சந்தேகம்தான். சிலர் வந்து வந்திருக்கலாம். ஆனால் பலருடைய ஆற்றல் வந்து எங்களுக்கு நாட்டுக்கு தெரியாமல் போயிருக்கும். அவர்களை தேடி நாங்கள் வந்து இந்த போட்டியை நடத்துறதுனால தான் பக்கத்தில் இருக்க கல்லூரி நடக்குது அப்படின்னு மாணவர்கள் உற்சாகமாக கலந்துக்கிறாங்க, பேசுகிறாங்க, ஆற்றலை அரங்கேற்றுறாங்க. எனவே ஒரு பயனுள்ள ஒரு பேச்சு போட்டியை எஸ்ஆர்எம் தமிழ் பேராயம் நடத்துகிறது என்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். போட்டியிலே பங்கேற்ற அனைத்து மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் என்னுடைய வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு தெரியும், மண்டல அளவில் பேச்சு போட்டியில் முதல் பரிசு 1 லட்சம், ரெண்டாம் பரிசு 75,000, மூன்றாம் பரிசு 50,000, ஆறுதல் பரிசு வந்து 5 பேருக்கு வந்து சராசரி தலா 20,000.
மாநில அளவில் பேச்சு போட்டியில் முதல் பரிசு 5 லட்சம், ரெண்டாம் பரிசு 3 லட்சம், மூன்றாம் பரிசு 2 லட்சம். ஏறத்தாழ பேச்சு போட்டிக்கு பரிசு மட்டுமே 40 லட்சம் தொகை ஒதுக்கியிருக்காங்க. இந்த போட்டியை நடத்துறதுக்காக செலவு வந்து இன்னும் ஒரு 40 லட்சம் இருக்கும். ஏறத்தாழ 1 கோடி அளவில் இந்த போட்டி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த 1 கோடி செலவழித்ததும் பயனுள்ளது, பயனான செலவு என்பதை உறுதிப்படுத்துகின்ற விதத்தில் இந்த நிகழ்ச்சி அமைகிறது என்பதிலே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி.
உங்க பேரு சார்?
பேராசிரியர் கரு நாகராஜன், தலைவர், தமிழ் பேராயம்.